ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கோலெல்லாம் நான் கொஞ்சம் சுமாராக தாங்க போடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போகி அன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு பொங்கல் சீர் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில எல்லாம் இப்படி தாங்க கொடுப்பாங்க. அரிசி, வெல்லம், நெய், பொங்கலுக்கு தேவையானது. அப்புறம் நான் கொஞ்சம் பாத்திரம் கேட்டேன், எனக்கு ஒரு வடைச்சட்டி வேணும்னு கேட்டிருந்தேன். அப்புறம் ஒரு கிலோ ஆன பிரியாணி பாத்திரம் அது வாங்கி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நான் காலையில் 4 ஓ கிளாக் எழுந்திரிச்சு 5 ஓ கிளாக்லாம் பொங்கல் வச்சிட்டேன். ஸோ 2 ஹவர்ஸில் நான் எப்படி செஞ்சேங்கிறத உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். 5 ஓ கிளாக் ஆரம்பித்து 7 ஓ கிளாக்லாம் என்னோடய எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பொங்கல் பொங்கினோடனே பொங்கலுக்கு ரைஸ் போட்டுட்டேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பால் பொங்கல், அதாவது வெள்ளை பொங்கலுங்கிறது ரெடி ஆகிட்டுருக்குது. ஸோ சக்கரை பொங்கலில் வெல்லம் போட்டுட்டேன். பொங்கலை இறக்கிட்டு டக்குன்னு ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா பருப்பு வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் நான் புளிக்குழம்பு வைக்கிறேன், அதுக்கு வெங்காயம் வதக்கிட்டு இருந்தேன். பருப்பு இறக்கிட்டு ரைஸை வச்சுட்டேன். ஸோ வெங்காயத்தை வதக்கிட்டு நான் மொச்சையை வேக வச்சேன். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா 7 நாட்டு காய்கறிகள் போட்டு தான் புளிக்குழம்பு வைக்கிறேன். என்னென்னு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், மொச்சை, வாழைக்காய், வெண்டைக்காய், பரங்கிக்காய், கோவக்காய், அவரைக்காய். ஸோ பருப்பை இறக்கிட்டு அதில் நான் வந்து வாழைக்காய் கூட்டு வச்சுருக்கேன். அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி பாயாசம் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, சேமியா, ரவை போட்ட பாயாசம், ரசம், பருப்பு ரசம், கத்திரிக்காய் மொச்சை வறுவல். ஸோ ஆல் டுகெதர் எங்கள் வீட்டில் இருக்கிற மெனு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், அதாவது பால் பொங்கல், ஒயிட் ரைஸ், பரங்கிக்காய் பொரியல், வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு, கத்திரிக்காய் மொச்சை போட்ட வறுவல், 7 காய்கறிகள் போட்ட புளிக்குழம்பு, பருப்பு, ரசம், மெதுவடை, பாயாசம், பால் பாயாசம், அப்பளம். அவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு படையல் ரெடி. நாங்கள் எல்லாமே சந்தோஷமாக கும்பிட்டோம். நீங்களும் இந்த பொங்கலை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much.